உலகில் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். ஆஹ் நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம், ஆமாம், வருடம் ஆரம்பிச்சு ஒரு மாதம் கடந்துருச்சு. காலம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். பிப்ரவரி மாதம் அந்த வகையில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்க போகுது, அதுக்கான கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு ராசியில ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு கிரகங்கள், மூணு கிரகங்கள், நாலு கிரகங்கள் இப்படியெல்லாம் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான அமைப்பு தான். சேரும், அது நடக்காதுன்றது கிடையாது, கண்டிப்பாக நடக்கும் தான். ஸோ அதில் இந்த மாதம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னே கூட சொல்லலாம். ஆறு கிரகங்கள் வந்து ஒன்றா சேர போகிறாங்க நம்ம கும்ப ராசியில். ஸோ கும்ப ராசியில் வந்து ஆறு கிரகங்கள் சேர்க்கை, கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே உள்ளே வந்த மாதிரி தான். குரு மட்டும் தனிச்சிருக்காரு, சந்திரன் நாலு கிரகம்ன்றனால அவர் ஒவ்வொரு ராசிக்கு பயணிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் முழுத வந்து கும்பராசியில் ஆறு கிரக சேர்க்கையோட இருக்கக்கூடிய நிலையில இந்த இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலி பாருங்க, உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நெறி தவறாத சரியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடிய, அதன்படி வாழக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது யோக பலன்களா, அவயோக பலன்களா, என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏற்கனவே ஏழரை சனி உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்குன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு இதுதான் ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய நகைச்சுவை என்னன்னு கேட்டால், கும்பராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் சனியை பார்த்து பயப்படுறதான். ஏன்னா நீங்களே உங்களை கண்ணாடியை பார்த்து பயப்படுற மாதிரி. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தான் சனி பகவான். அவர் உங்கள் ராசியில இருந்தால் உங்களுக்கு பலம் தானே, நீங்கள் எதுக்கு பயப்படணும் அப்படின்றத நான் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. உங்கள்கிட்டயும் நான் அதை தான் கேட்டுக்கிறேன். அதாவது உங்கள் ராசிநாதன் இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய கணிதப்படி உங்கள் ராசியிலே தான் இருக்கார், ஜென்மச்சனியாக தான் தொடர்ந்துட்டு இருக்காரு. மார்ச் மாதம் தான் வந்து அவர் வந்து அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான மீன ராசிக்கு போக போறாரு. ஸோ அவர் இருக்கட்டும், உங்கள் ராசிநாதன், நீங்கள் அவரை பார்த்து நீங்கள் வந்து கலங்க வேண்டியதில்லை. ஜென்மச்சனி பாடாப்படுத்திருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறது வந்து நீங்கள் உங்கள் மேலேயும் பழி போட்டுக்கிற மாதிரி தான். அதனால் வந்து இன்னைக்கு நான் சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் இந்த மனநிலையை மாற்றிக்கங்க. ஏன்னா சனியை பார்த்து நீங்கள் என்றைக்குமே பயப்பட வேணாம். சனி தான் உங்களுடைய ராசியின் அதிபதி. கிட்டத்தட்ட உங்களுடைய சனியுடைய பண்புகள் தான் உங்களுக்குள்ளேயே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களை பார்த்தே உங்களோட செயல்கள் நினச்சி நீங்கள் வந்து சங்கடமும் வருத்தமும் படாதீங்க. பொதுவாகவே இந்த ச சனி மற்றும் கும்பராசி சாரி நம்ம மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு குற்ற உணர்ச்சின்றது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் காரணமோட இருக்குமா அப்படின்னா கிடையாது. இவங்க செய்யாத தப்புக்கெல்லாம் வந்து இவங்களே தன் தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சங்கடப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேனே, அவங்க அப்படி நினச்சிருப்பாங்களோ, இது நான் இப்படி ஒரு கெட்டவன் நான் ஆயிட்டேனே அப்படின்ற ஒரு கில்ட் மனப்பான்மையிலேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தேவையற்றது. நான் அதை நிறைய நம்மளுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வரவங்கள்ட்ட எல்லாம் சொல்லக்கூடியது தான். நீங்கள் எல்லா திறனும் இருக்குது, எல்லா நல்ல பண்புகளும் இருக்குது, நீங்கள் ஏங்க உங்களை தாழ்த்திக்கிறீங்க, உங்களை ஒரு குற்ற உணர்ச்சிகளையே வச்சிட்டு இருக்கீங்கன்றதான் கேட்பேன் நான். ஸோ அந்த மாதிரி ஆமாங்க அப்படிதாங்க இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மாற்றிக்கிறது தான் நல்லது அப்படின்றத இன்றைக்கி நான் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். இதெல்லாம் இருக்க இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி உங்கள் ராசிநாதன் சனி ராசியிலே இருக்கார். உங்கள் ராசிநாதன் சனியை போலவே வேலை செய்யக்கூடிய ராகுவும் ராசியில தான், கும்பராசியில தான் இருக்கார். அடுத்துதான் ஒரு மிகப்பெரிய சிறப்பு நடக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு யோகஸ்தானத்தை அதிபதியான புதன் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. உங்கள் ரா ராசி ராசிக்கு பாக்கியநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரிய சூரியன் வரப்போகிறாரு. உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாயும் வரப்போகிறாரு. எல்லாருமே எங்கே வரப்போறாங்கன்னா உங்கள் ராசியில தான் வந்து அமர போகிறாங்க. உங்கள் தலைமையில தான் ஆறு பேர் வந்து உட்கார போகிறாங்க. ஆறு கிரக சேர்க்கை அப்படின்றது ரொம்ப அரிதான விஷயங்க. எப்பயும் நடக்கிறது கிடையாது. ரொம்ப ரேராக நட நடக்கும், நடக்காதெல்லாம் கிடையாது, நடக்கும். இயல்பாக வந்து ரெண்டு கிரகங்கள் ஒரு ராசியில் சேர்றது, மூணு கிரகங்கள் சேர்றது, நாலு கிரகங்கள் சேர்றது கூட நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஐந்து கிரக சேர்க்கை, ஆறு கிரக சேர்க்கை ஒரே ராசியில் நடக்கிறது ரொம்ப ரேர். அந்த மாதிரியான அமைப்பு இப்போ நம்மளுடைய வாழ்நாளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் நடக்க இருக்குது. அது உங்கள் ராசியில் நடக்குது அப்படின்றது உள்ளபடியே ஒரு சிறப்பு அம்சம் தான் சொல்லலாம். ஒரு அரிதான நிகழ்வை நம்ம வந்து உங்கள் நம்ம பார்க்க காத்திருக்கிறோம். இந்த சேர்க்கை வந்து நல்லது செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நல்லது தான் செய்யும். அதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. ஆறு கிரகங்கள் சேர்ந்து ராசியில் அமரும் போது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு வந்து கூடும். நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, குற்ற உணர்ச்சி, இந்த தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் கூட அவங்க ராசியில் வந்து மல்டிபிளான கிரகங்கள், அதாவது ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரும்போது வந்து தலைமை பண்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே வந்து உங்களுக்கு ஆறு கிரகம் சேருது கும்பராசிக்காரரில் உங்கள் மேலே ஆறு கிரகம். அப்போ வந்து வந்து உங்கள் பன்முகத்தன்மைகள் வந்து அதிகரிக்கும். பல விஷயங்களை நிபுணத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆறு கிரகம் சேர்றது, சேர்ந்து ராசிகள் அமர்றது ஒரு பக்கம் நல்ல விஷயம்னாலும் இந்த ஆறு கிரகத்துக்கும் குருவுடைய பார்வை கிடைக்குது. குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டுக்குரியவர், ரெண்டாம் இடம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து அவர் வந்து யோகஸ்தானமான ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அந்த யோகஸ்தானமான ஐந்தாம் இடத்துல உட்காந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கின்ற போதே நம்ம வந்து அப்பாடி நமக்கு எந்த கவலையும் இல்லைனா நிம்மதியாக மனநிலையை தேத்திக்கிட்டு தைரியமாக உட்காந்து அடுத்த வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதனால் வந்து நீங்கள் வந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுன்றது ஒரு சிறப்பு. அது போக ராசியில் இருக்கக்கூடிய ஆறு கிரகங்களுக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சி குரு வந்து இந்த ஆறு கிரகங்களுடைய அசுபத்தன்மைகளை நீக்கி அதை யோக பலனாக மாற்றி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றதான் உண்மை. ஸோ இந்த யோக பலன்கள் என்னென்ன வகையில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் மற்றும் உங்களோட நல்ல முயற்சிகள், அதாவது சுப நிகழ்ச்சி நிகழ்ச்சி அதாவது வீடு கட்டுறது, திருமணம் நடத்துறது, இது போன்ற சுப காரியங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, இருக்கிற வன் வாகனத்தை வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் இதுதாங்க செய்ய முடியும், யாருமே செய்ய முடியாத சாதனைன்னு யார் யார் செய்திருக்காங்களோ அந்த சாதனை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உடைச்சி நீங்கள் ஒரு சாதனை படைக்கக்கூடிய நபராக வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றது தான் வந்து இங்கே குருவுடைய அருளால் அது நடக்க போகுது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஆறு கிரக சேர்க்கையும் குருவுடைய பார்வையும் உங்களுக்கு மிக சிறந்த யோகத்தை கொடுக்க போகுது. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறு ஆறு கிரக சேர்க்கையில் புதன் இருக்கார் இல்லையா, அந்த புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி. ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து உங்களுக்கு ராசிக்குள்ளேயே வர்றாரு, அவர் யோகாதிபதியாகவும் வர்றாரு. அதனால வந்து உங்களுக்கு நல்ல யோகங்கள் வரப்போகுது. அந்த யோகஸ்தானத்துல இருந்து குருவுடைய பார்வையும் கிடைக்குதுன்றதான் இங்கே ரொம்ப சிறப்பு. யோகா யோகஸ்தான அதிபதி உங்களுக்கு உங்க யோகஸ்தானத்துலேருந்து குரு உங்க ராசிக்கு பார்வை கொடுக்குற அதே நேரத்தில் உங்களுடைய பாகியஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன், அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்கான சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர், அந்த சுக்கிரனும் உங்க ராசிக்கு வந்துட்டாரு. அந்த சுக்கிரனுக்கும் குருவுடைய பார்வை இருக்கு, அந்த பாகியஸ்தானத்துக்கும் குருவுடைய பார்வை இருக்கு. எப்படி யோகஸ்தானத்துல குரு அமர்ந்து யோகஸ்தானத்து அதிபதியான புதனுக்கு பார்வை கொடுக்குறாரோ அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்குரிய சுக்கிரனுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறந்த யோகங்கள். இந்த வகையில் நீங்கள் ஆசைப்பட்ட நல்ல மாற்றங்கள், நீங்கள் அடைய விரும்பின நல்ல மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எதிர்பாராத நல்ல ஒரு வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகள், நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் உங்கள் கை மேலே நான் இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும்னு நான் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. நீங்கள் உங்களையே நீங்கள் கிள்ளி பார்த்துக்கிற அளவுக்கு, கனவுல நடக்குதா நிஜத்தில் நடக்குதான்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார கிரகங்களும் எல்லாத்தையும் தர தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் நாராயண வழிபாடை ரொம்ப தொடர்ச்சியாக செய்துட்டு வாங்க. அதுவும் அதையும் கடந்து பக்தி ஒரு பக்கம் இருக்கும்போது பெருமாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் அவர் உங்களோட தொழில் சார்ந்து உங்களோட எல்லா நல்ல முயற்சிக்கும் உதவியாக இருப்பார் அப்படின்றத தாண்டி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் முடிஞ்ச உதவிகள் அது எதுவாயினும் ஏழைகளுக்கு செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, உங்களால் இயன்றதை செய்யுங்க. அந்த தர்மம் உங்களை எப்பயுமே தலகாக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கிரக சேர்க்கை. கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரக யுத்தம் ஏற்படுறதுனால நல்லதா கெட்டதா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது சேரும் இடத்தை பொறுத்து, சேரும் கிரகங்களை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சிலருக்கு இல்லை, பொதுவாகவே வந்து லக்னத்துக்கு அடிப்படையிலையும் பிறந்த நேரம் நேரத்தின் அடிப்படையில் தான் லக்னம் கணிப்போம். ஸோ அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல கிரக யுத்தம் அமைகிறதுன்றதை பொறுத்து அவங்க ஒருத்தர் ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரன் ஆவான், ஒருத்தர் வந்து ஆண்டியாகவும் ஆவான். இதெல்லாம் நடக்கிறது இயல்பு தான். ஸோ எல்லாம் இருந்தாலும் கூட கோச்சார அடிப்படையில் அந்த கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம கொரோனா டைம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபது, அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கை இருந்துச்சு. இதே கிரகங்கள் சேரல, வேறு வேறு கிரகங்கள் சேர்ந்து கே குரு, கேது, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொரோனா எஃபெக்ட் வந்துச்சு, இதெல்லாம் தொந்தரவுகள்லாம் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அப்போ வந்து குரு நல்லது செய்யக்கூடிய குருவே வந்து அந்த கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டியிருந்தனால நாமெல்லாம் வந்து லாக்டவுன் போய் உள்ளே போய் வீட்டுக்குள்ளே சிறைவாசம் இருந்துட்டோம். ஸோ அது நடந்தது இல்லையா? அப்படியான ஒரு ஆறு கிரக சேர்க்கையில் இப்போ குரு தனிச்சு இருக்கார். குருவுடைய அருளால் நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இங்கே உண்மை. அதாவது நம்ம அந்த சயின்டிஃபிக்கலாக சொல்லும்போது இந்த மா நவீன அறிவியலில் சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது குரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கிராவிட்டி கொண்ட கிரகம் அப்படின்றதுனால நம்ம பூமி மேலே விழக்கூடிய மற்ற கிரகங்கள் மேலே விழக்கூடிய அந்த எரிக்கற்கள்லாம் தன் பக்கம் இழுத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் நம்ம மேலே விழக்கூடிய நமக்கு நடக்க இருக்கக்கூடிய சங்கடங்களை த துன்பங்கள் எல்லாத்தையுமே குரு பார்வைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஜோதிடத்தில், அதுதான் அந்த குருவுடைய அனுகூலம் கிடைக்கிறதுனால அதெல்லாம் நம்ம நமக்கு நடக்காமல் தவிர்க்கப்படுது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இப்போ இந்த குருவுடைய பார்வை மட்டும் இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த சனி, சூரியன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கை வந்து கண்டிப்பான முறையில் உலகளாவிய அளவில் நிறைய பிரச்சனை, இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், பெருமழை, வெள்ளம், புயல், வாகன விபத்துகள், குறிப்பாக வந்து இந்த நாடுகளுக்கிடையான யுத்தங்கள், இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு நேரம். இப்படிப்பட்ட வாய்ப்புள்ள நேரத்தையே வந்து குரு ஒருத்தருடைய பார்வை வந்து நமக்கு யோகமாக மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு எப்பயுமே நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கணும். இதே மாதிரி இனி வர்ற காலமும் எல்லாருக்கும் எல்லாமும் நல்லபடியாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு சிறப்பான ரோல் எடுத்து நம்மளெல்லாம் காத்துட்டு இருக்காரு. அதனால குரு இன்னும் அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவர் உச்ச நிலைக்கு போக போறாரு. குரு உச்ச நிலைக்கு போகும்போது இந்த ஆறு கிரக சேர்க்கைகள் வந்து மாறிடும். அப்பயும் குருவுடைய பார்வை இருக்கும். குரு தொடர்ந்து நம்மளை காத்து வந்துட்டு இருக்காரு. அதனால குரு அம்சத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, ஆசிரியர் எல்லாத்தையும் போற்றி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து வணங்கி வர்றது, அவங்களுக்கான சரியான மரியாதையை கொடுக்கறது, பெற்றவங்க வந்து பிள்ளைகளுக்கு நல்ல மரியாதையை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது, இதெல்லாம் இந்த காலத்தில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். நாமளும் நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு நல்லது செஞ்சவங்களாக மாறிடுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுடைய ஜனன ஜாதகம், அதுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அதை நம்ம தவிர்த்து போகவே முடியாது. கோச்சார நிலைகள், கிரக நிலைகள் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா ராசிக்காரருக்குமே நல்ல பலன்கள் இனிமேல் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சார்ந்த சிக்கல்கள், உடல் சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், உறவு சார்ந்த சிக்கல்கள், இது எல்லாத்துக்கும் காரணமாக உங்களுடைய சுயஜாதகத்துடைய பங்கு இருக்குது. ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் இனி அடுத்து வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கோச்சாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ராசி அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் உங்களுடைய சு சுய ஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, குடும்ப உரு உறவுகள் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை பற்றிலாம் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளால உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் தீர்வையும் நான் தரதுக்கு தயாராக இருக்கிறேன்.
கும்பராசி. கும்பராசியும் டைம் சேஞ்ச் ஆகிட்டே வருதுங்க.
நீங்கள் நல்லா கண் கூட பார்க்கலாம். கஷ்டப்படுறோம்னா கஷ்டப்படுறோம், ஏன்னா சனி பயிற்சி இருக்குது, உள்ள ராகு இருக்காரு, கஷ்டப்படுறோம். ஆனால் அப்படியே கண்ணை மூடி அப்படியே யோசிச்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், அதை பார்க்கும்போது இப்போ எப்படி இருக்கும், எவ்வளோ தேவையில்ல, மாறிக்கிட்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வரும். இது கும்ப ராசி லக்னம் ரெண்டு பேருக்கும் சரியா? அதனால பெட்டர் பெட்டர்மெண்ட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். சூப்பர் சார். எது எதுலலாம் இன்னும் பெட்டராகும் சார்? நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலையும் பெட்டராவீங்க சார். அதாவது படிக்கிற பசங்க படிப்பு முயற்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேலையில் வந்து ப்ரமோஷன் முயற்சியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் பிஸ்னஸை ஒன்றும் க்ரோத் பண்ணுறதுக்கு எடுக்கிற முயற்சிகளாக இருந்தாலும் சரி, கல்யாணம் சம்மந்தமாக, முக்கியமாக லவ் சம்மந்தமாக ஏதாவது எடுக்கிற முயற்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை மகப்பேறு சம்மந்தமாக எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும். இப்போ இருக்கிற டைம் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்தால் ஆண்டவன் உங்களை ஒரு பத்து ஸ்டெப்பு மேலே தூக்கி விடுற மாதிரி தான் இப்போ அமைப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் தாராளமாக எடுக்கலாம். பர்டிகுலராக சொல்லணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் நல்லாயிருக்கும் சார். கையில் காசு இல்லை சார், ட்ரையாக ஓடிட்டுருக்கு சார். ஆமாம், ட்ரையாக தான் ஓடிட்டுருக்கு. இருக்கிறத வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு நூற்றம்பது ரூபாய்க்காவது ஒரு சின்ன வெள்ளி காயின் வாங்குங்க. நான் வெள்ளி காயின் மட்டுமே எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அறிவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஏன் நான்லாம் என்ன வெள்ளி காயின் வாங்குறீங்கன்னு பார்த்தா நான் எடுத்து அது வந்து உங்களுக்கு சொல்லித் தரதுக்காக நான் வாங்கி வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இது ஒர்க் ஆகுதான்னு. ஒர்க் ஆகிட்ட பிறகு நான் அதில் வாங்குறது இல்லை. உண்மையை சொல்ல போனால் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நான் அறிவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். நான் படிப்பேன் நிறைய. என்னுடைய ஏன்னா என்னுடைய ஆசை அது படிப்பில் தான். ஸோ நான் அந்த குறிப்பிட்ட ஹோரைகளை வந்து படிக்கிறது நிறைய கிளாஸ் ஜாயின் பண்ணுவேன், அந்த மாதிரி பண்ணுவேன். உங்களுக்கு படிப்பு வேணும்னா படிப்பு போடுங்க, உங்களுக்கு பணம் வேணும்னா பணத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்ல டைம். படிப்புக்கு ஏதாவது அந்த டைமில் பணம் கட்டுறதும் ரொம்ப ரொம்ப நல்ல டைம். உங்களுக்கு சொல்லிட்டு இப்போ நானும் வெள்ளிக்காயின் வாங்கணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இது ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் நல்லாயிருக்கு. நீங்கள் லேண்ட் ஏதோ வாங்க போகிறீங்க, இல்லை வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கலரில் வண்டி வாங்கினா நல்லது, எந்த நம்பரில் வண்டி வாங்கினா நல்லதுன்றதுலாம் நம்ம நியூமராலஜி, கலர் தெரபிஸ் மாதிரி பா போட்டு பார்த்து உங்களுக்கு சொல்லலாம். அதுவும் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப அதான் நம்ம ரொம்ப இந்த அஞ்சாறு வருஷம்லாம் வந்து கும்பம் வந்து ரொம்ப வெக்ஸாக இருப்பாங்க. யாருமே எனக்கு இல்லை, நான் ஒரு தனிமரம் அப்படியே ஒரு இதில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல உறவு செட் ஆகும். அது ஃப்ரெண்டாவோ இல்லை லவ்வராகவோ இல்லை வீட்டிலேயே சண்டை போடாமல் அப்பா அம்மா கிட்ட பேசாமல் இருப்பீங்க, அவங்க ஒன்றா வந்து பேசுகிறதோ ஒரு நல்ல ஒரு நல்ல ரேப்போ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். டிசீஸ் சம்மந்தமாக, நோய்கள் சம்மந்தமாக எதனா இஷ்யூஸ் இருந்தால் அது எல்லாமே ரொம்ப கம்மியாகுங்க இப்போ. ஏன்னா அதான் அந்த அஞ்சு ஆறு வருஷத்துல நம்ம வாங்காத அடி வாங்காத ஏரியாவே இல்லைன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் அடி வாங்கியிருப்போம். அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கம்மியாகும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக பாருங்கள், மூணு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை தடவை டாக்டரை போய் பார்த்தேன், இப்போ எத்தனை தடவை டாக்டரை பார்க்குறேன்னு பாருங்கள், டிராஸ்டிக்காக கம்மியாயிருக்கும். சரிங்களா? அதனால் அப்படி யாருக்காவது கம்மி ஆகலைன்னா இப்போ கரெக்டான டாக்டரை போய் பாருங்கள், நோய் சீக்கிரம் குணமாகும். அதாவது நோய்க்கு மருந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்குது, திதி இருக்குது.
துவதியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திதி இருக்குது. அந்த திதியில் நீங்கள் வந்து மருந்து சாப்பிடும் போது சீக்கிரம் குணமாகும். அந்த மாதிரி திதி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு நோய் தீர்றதுக்கான கேப். இந்த டைமில் நீங்கள் அந்த மெடிசன்ஸ்லாம் எடுக்க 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 உடம்பு டிராஸ்டிக்காக கம்மியாகும். அஸ்ட்ராலஜின்றது ஒரு கடலுங்க. அதெல்லாம் இந்த எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோவில் சொல்லி முடிக்கிற விஷயம் இல்லை. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எதில் உஷாராக இருக்கணும்னா திருமண விஷயத்தில் ஆக்சுவலாக உஷாராக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து மேட்ரிமோனி புரோக்கர்ஸ் நம்ம தெரியாதவங்களை வச்சு தான் பண்ணுறோம். இன்றைக்கி காலகட்டம் அப்படி மாறிடுச்சு. பாருங்கள், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை சார் நான் தெரிஞ்சவங்களை வச்சு தான் திருமணம் தெரிஞ்சவங்கள தான் பண்ணுறேன், இல்லை இவங்களை முடிவு பண்ணிட்டு இவங்களை தான் பண்ண போகிறேன் அப்படின்னா கூட கூட்டு போகிறவங்கள கரெக்டான ஆளாக கூட கூட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டெல்லாம் கேது இருக்கிறதுனால யாரோ உள்ளே வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. அது யாருன்னே நம்ம ஜட்ஜே பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நான் தான் வீட்டுக்கு பெரியவர், நான் எடுத்து நடத்துகிறேன்னு வருவாங்க, வந்து அவங்க தான் ஆட்டத்தையே கழிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால யாரை கூட கூட்டிகிட்டு போகிறோம் அதுலேயும் கவனம் பாருங்க. உங்கள் ஆப்போசிட்டில் வரவங்க யாரோ கூட்டிகிட்டு வராங்க, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அதுலேயும் நம்ம சைடில் கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஆப்போசிட் சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ அதையும் பார்த்து பண்ணிங்கன்னா கல்யாணம் நல்லபடியாக கைகூடும். கல்யாணமோ லவ்வோ மகப்பேருக்கும் டைம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்குமே செலவாகும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா அது முடியாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு சுழல் மாதிரி உங்களை இழுத்துட்டே போகும். இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ண பாருங்கள். கடன் வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பிஸ்னஸ் வளர்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ஜாபில் வளர்கிறதுக்கும் டைம் நல்லாயிருக்கு. ப்ரொமோஷன் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் வளர்கிறதுக்கும் நல்லா இருக்குது. பிஸ்னஸை நீங்கள் வெளிநாடு எக்ஸ்போன் எக்ஸ்பேண்ட் பண்ணனாலும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இது ரெண்டு பண்ணிட்டீங்கன்னாவே வாழ்க்கை ஜம்முன்னு போகும். நீங்கள் வந்து ரங்கநாதர், ஸ்ரீரங்கநாதர், லக்ஷ்மி அம்மாவோடு சேர்த்து வழிபடுங்க. சிவபெருமான பார்வதி தேவியாரோட ஃபுல் டெக்கரேஷனில் வச்சு வழிபடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தைப்பூசம் சிவராத்திரி வருது. சிவராத்திரிலாம் வருது. போயிட்டு கோவிலில் போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. ஏதாவது ஒரு கோயில். எல்லாரும் திருவண்ணாமலை தான் வரணும், திருச்செங்கோடு தான் வரணுன்றது கிடையாது. பூமி தாங்காது. பத்து கோடி பேர் இருக்கும் தமிழ்நாட்டில். அதனால் உங்கள் பக்கத்தில் என்னென்ன சிவன் கோயில் இருக்கோ போயிட்டு கோயிலில் போய் உட்காந்துருங்க. இல்லை வீட்லேயே அமைதியாக டிவி பார்க்காம, மொபைலில் வேறு எதுவும் படம் பார்க்காம தெய்வ நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்டதாக பார்க்குறது இருந்தால் ஓகே. அதை பார்த்துட்டு இந்த சிவராத்திரி நல்லபடியாக வேண்டுங்க. அன்னதானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. அது உங்களுக்கு வந்து தூபம். ஏன்னா நீங்களாம் வந்து காற்று பஞ்சபூதம், தூபம் போட்டது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு தூபம் போட்டதுக்கு வாங்கி தரது ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வரேன் இந்த இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மாதமாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, இங்கே எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், எந்த உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ பன்னெண்டு கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். உங்கள் இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம், சரி? லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம், சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்லலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜர் மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி பதினாலு வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன் அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது.
அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.
கும்பராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. சரியா சொன்னீங்க. லாபம்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சினா நன்மை, நன்மைனா அதிக வருமானம், வருமானம்னா நல்ல ஒரு வாழ்க்கை. இது எல்லாத்தையுமே தொட்டு தொட்டு போறதுதான் லாபம். எங்க வாழ்க்கையில இது ஒண்ணு கூட நடந்துருச்சுன்னா உங்களுக்கு சவால் விடுறோம் அப்படின்ற மாதிரியாக கேட்கக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க உங்களுடைய லைஃப் ஹிஸ்டரி அப்படியே கொஞ்சம் பேக்ல வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் நடந்திருக்கும். எதுவுமே நல்லது நடக்காம கிடையவே கிடையாது. என்ன அதுல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஹார்ட் ஒர்க்கையும் தாண்டி உங்களுக்கு ஒரு தெய்வ பலம் அப்படின்றது கூட வந்துகிட்டே இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய தெய்வ பலம் அப்படின்றது கூட வர்றதுனால அதை கடந்து வரும்போது, சில சவால்களை கடந்து வரும்போது ஒரு பிரமிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. இதெல்லாம் நான் சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், இதுல எனக்கு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரியாக கொஞ்சம் அதை கேர்லெஸ்ஸா எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதுதான் அந்த பதினோராம் இடம் செய்யக்கூடிய ஒரு தருணம். எந்த இடத்துல எப்போதுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு அறுவை சிகிச்சையே இருக்கும். அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இருந்திருக்கலாம், இல்ல மிகப்பெரிய ஒரு நோய் தொந்தரவுகள், மிகப்பெரிய கடன் வாழ்க்கை எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு பதினோராம் இடத்துல ஆஹ் பதினோரு காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இவர்களுக்கு எல்லாமே நன்மைகள் நடக்குமா? அப்படி கிடையாது. இவர்களினுடைய மன ரீதியான சில விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கும். எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் அதை புன்னகையோடு வரவேற்பவர்கள் நம்ம கும்பராசி என்பர்கள். இப்ப அந்த புன்னகை போயிடுச்சு, அவ்வளவுதான். ஒரு சின்ன ஒரு டேமேஜ் என்ன அப்படின்னா ஒரு அந்த ஒரு முகத்துல இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது போயிடுச்சு, வாழ்க்கையில இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அப்படின்றதும் போயிடுச்சு. எதனால அது போச்சு? நம்மளுடைய கொம்பன் உள்ள இறங்கியிருக்கார், உங்களுடைய ராசியின் மீதே பயணிச்சுட்டு இருக்கிறார். கொம்பன்னா யாரு? ராகு பகவான் தான். அந்த சர்ப்ப கிரகம், ஒரு சாயா கிரகம் நீங்க என்ன செய்யறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு மனக்குழப்பம், ஒரு தீவிரமான ஒரு போராட்டத்தோடு அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் அப்படின்றது உங்களுடைய எண்ணத்துல இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால இது முடிக்க முடியல, இந்த உயரதிகாரி டார்ச்சர் பண்றார், வீட்டுக்கு வந்தா கணவர் டார்ச்சர் பண்றார், மனைவி டார்ச்சர் பண்றாங்க, குழந்தைங்க ஒரு பக்கம் நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, மாமனார் மாமியார் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றாங்க, அம்மா அப்பா ஏதோ ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளை யாருமே நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மனநிலையாகப்படுது டோட்டல் வாஷ் அவுட்டா இருக்கு. உங்களால எதுவுமே சிந்திக்க முடியாத ஒரு தன்மையில இருக்கிறீங்க. எங்க போனாலும் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கிறதுனால இந்த மாதிரியான அமைப்பை பெற்று இருக்கிறீங்க. இப்போ இதுக்கு இந்த மாசம் என்ன சொல்யூஷன் கிடைக்க போகுது நம்மளுக்கு? உங்களுடைய ராசியின் மீது ஐந்து கிரகங்கள், ஒரு கிரகம் இருந்தா பரவாயில்ல, ஒரு கிரகத்துக்கே நாங்க படாத பாடுபடுறோம். ஐந்து கிரகங்கள் இருக்க போகுது, அப்போ நாங்க என்ன பாடுபடுவோம்? நீங்க சொல்லவே வேண்டாம், நாங்க யூடியூப் ஆஃப் பண்ணிட்டு நாங்க வெளியில போயிடுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மனநிலை மீண்டும் மீண்டும் எதிர்மறையை நோக்கி தான் போகுது. இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது உங்களுடைய நான்காம் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர குருவின் பார்வை பெறப்போகுது. அந்த வக்ர குரு எதுக்காக வக்ரமாகிறாரு? ஒரு இடத்துல ராகு கேது கிரகங்கள் வக்ரமா எப்போதுமே வக்ர கிரகமாக தான் செயல்படும். அந்த வக்ர கிரகங்களினுடைய தாக்கத்தை தணிக்கிறதுக்கு தான் குரு பகவான் வக்ர கிரகமாக பார்வையிடுகிறார். அந்த வக்ர கிரகமாக பார்க்கும் போது நீங்க எதெல்லாம் இழந்தீர்களோ இது நாள் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்ல நிறைய பண இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை, உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை கரைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, அது நிலையா ஒரு சேமிப்பா நிக்க மாட்டேங்குது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கோல்டு, ப்ராப்பர்ட்டி இது எல்லாமே உங்க கை நழுவி போயாச்சு. இப்போதைக்கு இருக்கிறது உங்களுடைய உயிரும் உடலும் மட்டும்தான், வேற எந்த விதமான ஒரு விஷயங்களும் உங்களை சார்ந்து இல்லை. இந்த மாதிரியான இழப்புகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போற ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள். வேலையே இல்லை, வேலை தேடி தேடி எனக்கு காலெல்லாம் அயர்ந்து போச்சு, ஒரு ஓய்வு இல்லாமல், மனசுல நிம்மதி இல்லாமல், எந்த விதமான ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலமும் இல்லாமல் இப்போ ஒரு இருட்டு அறையில அடைச்ச மாதிரி இந்த கும்பராசி என்பர்கள் இருக்கிறாங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு டோர்ஸா ஓபன் ஆக போகுது. வாய்ப்புகளினுடைய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்பட போகுது. இந்த பிப்ரவரி மாதத்துல வாய்ப்புகளை நோக்கி போக போறீங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு உயர் அந்தஸ்து, நல்ல ஒரு பதவிகள், நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் இப்ப சூரியன் ராகு, இப்போ எல்லா இந்த ஐந்து கிரக சேர்க்கையில நம்ம எந்த மாதிரியா எடுத்துக்கணும்?
உங்களுடைய ராசி அதுதான். ராசினாலே சந்திரன் இருக்குது. அப்போ சூரியன் ராகு, சந்திரன் ராகு, புதன் ராகு, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, இப்படிதான் பார்க்கணும் நம்ம. அப்போ எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது? அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம் வந்துரும் வந்துரும் நினைச்சு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது வரல, அது இந்த மாசம் வரப்போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை இழந்து வருமானம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு அந்த வருமானத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள் செய்துகிட்டே இருக்கிறீங்க. வெளியூர்ல வேலை பார்க்கணும், வெளியூர்ல போய் நம்ம சம்பாதிக்கணும், வெளியிட மாற்றம் செய்யணும் இப்படின்னு செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு சாதகமான அமைப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். முக்கியமான பிரச்சனை கும்பராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்? திருமணம் நடக்கல மேடம், எனக்கு முப்பத்தஞ்சு வயசாச்சு, முப்பத்தி நாலு வயசாச்சு, முப்பது வயசாச்சு, இருபத்தி ஒன்பது வயசாச்சு, நாங்களும் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக தேடிட்டு இருக்கிறோம், திருமண வரன்கள் அமைய மாட்டேங்குது. இதற்கு சொல்யூஷன் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு திருமண வரன்கள் அமையறதுல முக்கியமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க வரன் தேடக்கூடிய முயற்சிகள்ல ஒரு ந- நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்காது, எல்லாமே நெகட்டிவ் தான். உங்களுடைய குவாலிஃபிகேஷனை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ், அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து பழகுறதுனால உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்றதுனால ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை ரிஜெக்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அது எல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய போராட்டமான வாழ்க்கை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். உங்களால இது எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைத்த பெண்கள் எல்லாமே இந்த மாதத்துல சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி பெண்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.